ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 620 மற்றும் 621. போதனா நாள் 8/3/1978 புதன்கிழமை. முன்னமே கற்பனை செய்து திடப்பட்டு வந்தது வாசனை. அகுது அடங்கி கிடக்கும். சந்தர்ப்பம் தகுந்த பரிசரம் என்விரான்மெண்ட் வரும்போது விகசிக்கும், வெளிக்கிளம்பும். இப்படியே சுற்றி சுற்றி வரும் சைக்கிள், லைஃப் அண்ட் டெத். இதிலிருந்து தப்ப கற்பனை என்று உணர்ந்து சாட்சியாகி தனது சொரூபத்தை அந்தராத்மா, பிரத்யகாத்மா, ஆன்மா, பிரம்மமே என்று கண்டு நிற்க முடியும். அதுவே மோட்ச நிலை. எந்த விவகாரமுமே கற்பனையால் கற்பனை என்று நன்கு அறியும் வரை நடக்கும், நடக்கட்டும். ரஜஸ்தமோ குண காரியமான கோர மலின விருத்திகளும் மிஸ்ரமான தூய விருத்தியும் வந்து மறையும் தன்மையைக் கண்டு பிராரப்த முடிவு வரை சாட்சியாக காலம் தள்ளி சாந்தியே சொரூபமாக ஆத்மானுபூதியில் திளைத்து பிரம்மமே ஆகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.